நமஸ்காரம். தானம் கொடுப்பதென்றால் பொருளாக கொடுப்போமா, பணமாக கொடுப்போமா? இந்த காலத்தில் அநேகமாக பணம்தான். ஆனால் திருப்பாவையில் பார்த்தால் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலான்னு வருகிறது. வேட்டி புடவை வஸ்திரம், அதுதான் அம்பரம்னா துணி. ஆடையை தானமாக கொடுப்பவரே. தண்ணீரே தண்ணீர் பந்தல் வைத்து தானம் கொடுப்பவரே. சோரே அன்னதானம் செய்பவரே. ஆண்டாள் நந்தகோபாலனை கொண்டாடும் பாசுரம் திருப்பாவையில் உள்ளது. இந்த பாட்டில் வஸ்திரதானம், தீர்த்த தானம், அன்னதானம் இவையெல்லாம் சொல்லப்பட்டதே தவிர பணம் தானம் அப்படி ஒன்றும் காணும். பண்டைய காலத்திலிருந்தே சொர்ணதானம், பூதானம், கோதானம் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பூமியை தானமாக கொடுத்தல், ஒருத்தர் வாழ்ந்து வீடு கட்டி கொள்வதற்காக பூதானம், அல்லது உழவு தொழில் செய்வதற்காக பூதானம். ஸ்வர்ணதானம், தங்கத்தையே தானமாக கொடுத்தல், கோதானம், பசுவை தானமாக கொடுத்தல், இவையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நவதானியங்களையும் தானமாக கொடுப்பார்கள். அது நாம் வீடுகளில் செய்யும் ஒரு சுப காரியத்திலோ மற்றும் எந்த காரியத்திலேயோ இதை போல தானங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். குடை தானமாக கொடுப்பார்கள், செருப்பு தானமாக கொடுப்பார்கள். இந்த எல்லாமே கேள்விப்பட்டிருக்கிறோமே தவிர பணத்தை தானமாக கொடுப்பார்கள் அது என்னமோ காணும். இப்படி இருக்கலாம். அந்த நாளில் பண்டமாற்று முறை உண்டு. பண்டத்துக்கு பண்டம் தான் வாங்கினார்கள். அதனால தானமும் அப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். இன்றைய காலத்தில் இது மாறிவிட்டது. அதனால எல்லாமே பணம் தானம்னு வைத்தோம். ஆனால் அதை எல்லா இடத்துக்கும்னு மாற்றிவிடக்கூடாது. எங்கு நிஜமாகவே அதை செய்வது இயலாதோ அங்கு புரிகிறது. அதற்கு பதில் பணத்தை கொடுக்கிறோம். ஆனால் எங்கு முடியுமோ அங்கே பழம் வாங்கி கொண்டு போய் கோவிலில் சமர்ப்பிக்கிறோம். புஷ்பம் வாங்கி கொண்டு தாயார் சன்னதிக்கு போகிறோம். அது எதற்கு புஷ்பம் வாங்க வேண்டும்? அதற்கு பதில் பணத்தையே போட்டு விடலாமே.
இது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துக்கும் நீளும். அது ஒரு இடத்தோடு நிற்காது. அதில் என்ன ஆகிறது? பணத்தை சேர்ப்பது எளிது, பொருளை வாங்குவது கடினம். நாம ஆர்வத்தோடும் ஊக்கத்தோடும் மெனக்கடுகிறோமா? இதை பார்க்க வேணுமானால் பொருள் தான் வாங்கி கொடுக்க வேண்டும். குழந்தைகளை பார்க்க போகும்போது விளையாட்டு சாமான் அல்லது அவர்களுக்கு வேண்டிய காய் கனி முதலானவை, சத்தான உணவு வகைகள், இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறோம். ஆனால் அதற்கு பதில் அந்த குழந்தையை பார்த்து கையில் ஒரு நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ கொடுத்து உனக்கு என்ன வேண்டுமோ வாங்கிக்கொள், இது சொல்வதை பார்த்திருக்கிறேன். இது சரியான்னு யோசிக்கவும். அந்த குழந்தைக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரியாது, ஆகவே பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள்னு சொல்வது புரிகிறது. ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் தேவையான சிலதை நமக்கும் தெரியுமே, அதை நாமே வாங்கி கொண்டு போகலாம். ஏன்னா அந்த சிறு வயதிலிருந்தே பணத்தை கொடுத்து பழக்க வேண்டுமா? பணம்தான் எல்லாம்ங்கிற புத்தி வந்து விடாதா? பொருள்தான் பயன் தரத்தக்கது என்றும் புரிய வேண்டாமா? பணத்தை வைத்துக்கொண்டு பொருளை வாங்க வேண்டும். அந்த பொருள் கிடைக்குமானால் சந்தோஷப்பட வேண்டும். பணம் கிடைத்தால் தான் சந்தோஷம்னு இருக்கக்கூடாது. இது சிறு வயதிலேருந்து புரிவது நலம். நாமும் இதை குழந்தைகளிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். பணம் என்பது ஒரு வழிதான், அது போய் சேர வேண்டிய இடமாகாது. அது ஒரு சாதனம். அதுவா சாத்தியம் பலம். பணமே பலம்னு வைத்துக் கொண்டால் அதை சாப்பிடவும் முடியாது, போட்டு தூங்கவும் முடியாது. மற்றொன்று, பொருளாக இருக்குமானால் அது சீக்கிரம் கெட்டு போகும், அதனால் மற்ற பேருக்கு கொடுத்து விடுவோம். பணமாக இருக்குமானால் கெடாது இல்லையா, கொடுக்கவே மனது வராது. நம் வீட்டிலேயே ஒரு பத்து பொருளை வாங்கி வைத்து பாருங்கள், கொஞ்ச நாள் ஆனால் நாம் உபயோகப்படுத்தவில்லை, இந்த பொருள் வீணாகி போய்விடும், கொடுத்து விடுவோங்கிற எண்ணம் வரும். ஆனால் பணத்தை வைத்துக் கொண்டிருந்தால் வீணாகாது, கொடுக்கவே மனம் வராது, இருக்கட்டுமே இருக்கட்டுமே. இதனாலே தானோ என்னமோ பொருளாகவே கொடுங்கள்னு சொன்னார்கள். செப்பு சொம்பு கொடுப்பார்கள், சாப்பிடும் டம்ளர் கோழை ராமானுஜம்னு சொல்லுவார்கள், கொடுப்பார்கள். அதெல்லாமும் மாறி போய் ஏன் வேட்டி வைத்து கொடுத்தால் அதற்கு பதில் பணம் என்கிற அளவுக்கு போய்விட்டது. இது தேவையில்லாத பணத்தின் அருமையை, மதிப்பை, தேவையில்லாத மதிப்பையும் புரிந்து கொள்வோம். பொருள்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பையும் குறைத்து மதிப்பிட்டு விடுவோம். அதனால் முடிந்த வரைக்கும் இதை தவிர்க்கவும். நம்மால் அந்த பொருளை வாங்க முடியுமானால் அவர்களுக்கும் அது பயன்தான் என்றால் வாங்கி போவதுதான் நலம். இந்த விஷயத்தில் பிராக்டிகாலிட்டின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது, அது எனக்கும் தெரிகிறது. அதனால் தான் எவ்வளவு தூரத்துக்கு சிந்தித்து செயல்பட முடியுமோ செய்யுங்கள் என்று வேண்டுகிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.